அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் சந்தோஷ். இன்னைக்கு வந்து வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து அஸ்வினியில் நின்னா என்ன பலன், இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வரக்கூடிய ஞாபகம் வரக்கூடிய ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட கதை தான். அவருடைய மன வாழ்க்கை எப்படி அமைந்தது அப்படின்றத பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஸோ இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி பேர் வந்து சஞ்சனா. இந்த சஞ்சனாமா என்ன பண்றாங்கன்னா, சூரியன் கூட வந்து வாழும்போது அவங்களுக்கு வந்து அவருடைய வெப்பம் வந்து தாங்க முடியல, அதனால விட்டுட்டு போயிடணும்னு முடிவு பண்றாங்க, முடியாததால. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கள மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிடுறாங்க. நிழல் வந்து உருவாக்கிட்டு அப்புறமா வந்து இவங்க காட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ சூரியன் வந்து அந்த சஞ்சனாமாவுடைய நிழல் கூட வாழறாரு. ஸோ ரெண்டு, ஓகேங்களா, ரெண்டு மனைவி அப்படி அந்த மாதிரி தான் கணக்கு அது. அதே மாதிரி இந்த விஷயம் வந்து சூரியன் வந்து கேள்விப்பட்ட உடனே குதிரையில வந்து இந்த சஞ்சனாமாவை தேடி போறாரு. ஸோ அதனால வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து சிம்பல் வந்து ஹார்ஸ், ஹார்ஸ் பவர். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வேகமா ஓடுவாங்க, ரேஸ் எல்லாம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இது வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் வந்து இவங்க வந்து கடவுளுக்கு வைத்தியம் செய்யக்கூடியவர்கள். They are born healers. Healing பண்றது, ஏதாவது ஒரு வழியில மருத்துவம் செஞ்சு மற்றவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இந்த நட்சத்திரம் கருதப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து வீனஸ். சுக்கிரன்னா என்ன? சுக்கிரன் வந்து உங்களுடைய லவ், எவ்வளோ லவ் நீங்க கொடுப்பீங்க, எவ்வளோ லவ் வந்து அக்செப்ட் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய திருமணம், உங்களுடைய மனைவி, உங்களுடைய திருமண வாழ்க்கை, இதெல்லாம் வந்து சுக்கிரன். அப்புறம் வந்து கம்ஃபர்ட்ஸ், லக்ஸுரிஸ், பணம், wealth, not exactly money, wealth. Wealth வந்து செல்வம், இது வந்து சுக்கிரன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எதை இன்னும் குறிக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து எவ்வளோ ஜாலியாக இருப்பீங்க, அதெல்லாம் வந்து சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து அஸ்வினில் நிற்கிறாரு. என்ன பலன்? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆணாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இரண்டு மனைவி அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சூரியனுடைய ஸ்டோரியை பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயம் வந்து அமையும். அந்த இரண்டு மனைவியும் வந்து ட்வின்ஸா இருக்கலாம், இரட்டை பிறப்புகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா வந்து சஞ்சனாமா வந்து அவங்களுடைய பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பலன்களை கண்டிப்பாக கொண்டு வரும் சுக்கிரன் வந்து அஸ்வினி நின்றுச்சு அப்படின்னா. அதே மாதிரி உங்களுடைய செவன்த் லார்ட், ஏழு கூடிய கிரகம், லக்னத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஏழு கூடிய கிரகம் அஸ்வினில நின்னாலும் இதே பலன்தான் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஸோ இது ஒரு பலன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கெரியர் வைஸ்ல ஒருவேளை சுக்கிரன் வந்து 6th லாடாவோ இல்லை 10th லாடாவோ அமைஞ்சிருச்சு அப்படின்னா இவங்க நிறைய வந்து இந்த ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல வந்து ஈடுபடுவாங்க. Horse race. So Ashwini வந்து ஹார்ஸ் இல்லைங்களா? ஹார்ஸ் ரேஸ்ல வந்து இவங்களுக்கு அளவுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஹார்ஸ் ரேஸ் மூலமா நிறைய வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து உருவாயிடும். அதே மாதிரி நிறைய வந்து ரேஸ்ல வந்து கலந்துக்குவாங்க. நிறைய ரேஸ் விஷயங்கள்ல, கார் ரேஸ்ல கலந்துக்கிறது, பைக் ரேஸு, ஓட்டப்பந்தயம், வேகமாக போகக்கூடிய விஷயம். ஸோ ரேஸ்ல வந்து கலந்துக்கின்னு ஜெயிச்சு பின் பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளையும் வந்து இது காட்டுது. ஏதாவது ஒரு வகையில் ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ் வந்துடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பெஸ்ட்டு ஜோதிடம். அது வந்து சூப்பரான ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்து சூரியனுடைய டிஎன்ஏவை கேரி பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வினி நட்சத்திரம் சூரியனுடைய கர்ம பதிவை சுமக்கிற நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கதையிலேருந்தே தெரியுது இல்லைங்களா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷம், அதில் தான் வந்து முதல் நட்சத்திரம் வந்து அஸ்வினி. ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய எனர்ஜியும் சுமக்குது, இது இந்த கேதுவோடைய எனர்ஜியும் சுமக்குது, அப்புறம் வந்து சூரியனுடைய எனர்ஜியும் வந்து இருக்குது. ஸோ மூணு விதமான மூணு கிரகங்களும் வந்து இதை வந்து ஆட்சி செய்யுது. ஸோ இந்த காரகத்துவங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் மெயினாக வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து சுக்கிரன் வந்து அஸ்வினியில் இருந்தா என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் அஸ்வினி சம்மந்தப்படும் போது இந்த மெடிசன் மென்னை வந்து இங்கே பார்க்கலாம். இந்த கை வைத்தியம், பாட்டி வைத்தியம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா அந்த காலத்துல, அந்த மாதிரி. ஏன்னா வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து கடவுளுக்கே வந்து ஒரு மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு நட்சத்திரம். ஸோ இந்த இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் அலோபதி, சாரி ஹோமியோபதி, அப்புறம் வந்து சித்தா, ஆயுர்வேதா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடக்கூடியவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு அஸ்வினியில சுக்கிரன் இருந்தா என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. நீங்க வந்து நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்புறம் வந்து நான் கோஷாலா அமைக்கிறதுக்காக க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், UPI நம்பரும் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.